ஓ நமோ பகவதே வாசுதேவாய. தன்வந்திரஹே அமிர்தகலசகஸ்தாய திரைலோகநாதாய ஸ்ரீ மகாவிஷ்ணவே நம. காலபுருஷனுக்கு நான்காவது ராசி நீர் ராசி கடகராசி. பூசம் புனர்பூசம் ஆயிலியம் என்று சொல்லி முப்பரிமாண நட்சத்திரங்கள் அடங்கியுள்ள ராசி. குரு பகவான் உச்சம் பெற்ற ராசி, செவ்வாய் பகவான் நிச்சயம் பெற்ற ராசி, சந்திர பகவான் மனோகரன் ஆட்சி பெற்ற ராசி, ஆட்சி வசியம் மிக்க ராசி. பெரும்பாலும் இந்த கடகராசி கடகலக்கணத்தில் பிறந்தவர்கள் ஆட்சி வசியம் மிக்கவர்களாகவும் அரசியல் நிதர்சனமான ராஜயோகம் பெற்றவர்களாகவும் நிதர்சனமான பூமி மனை ஸ்திரச்சொத்துக்கு யோகம் பெற்றவராகவும் 4 சதுர வீடுகளை கட்டி வாழும் ராஜயோகம் பெற்றவராகவும் இருக்கிறார்கள். இது இவர்கள் செய்து வந்த வரம். பெரும்பாலும் இவர்கள் அம்பிகை பராசக்தியின் அம்பாளின் அருள் சுச்சமம் அதிகம் பெற்றவர்கள். இப்படிப்பட்டவர்கள் இன்றிருந்த வாழ்க்கை 3க்கும் 12 கூடிய புதன் பகவான் ராசி என்று சொல்லக்கூடிய கடகராசியில் உட்கார்ப்பது எதிர்பாராத பணவரவை தரும் ராஜயோகம் ஆகும். உங்கள் ராசிக்கு 6 கூடிய குரு பகவான் 12ஆம் இடம் என்று சொல்லக்கூடிய மிதுனமனையில் மணைந்து விரதராஜயோகத்தில் எதிர்பாராத பணவரவுகளையும் பணக்கார யோகங்களையும் இந்த குரு பகவான் உங்களுக்கு அள்ளித்துற இந்த மாதங்களில் ஆயத்தமாக இருக்கிறார். அதனுடன் இந்த 6க்கும் 9 கூடிய குரு பகவானோடு தனாதிபதி என்று சொல்லக்கூடிய சூரிய பகவான் இணைந்து சிவராஜ யோகத்தில் ஆராட்டத்தை பார்க்கும்பொழுது அரசியலில் சரள யோகத்தையும் அரசியல் எதிர்பாராத பதவி யோகத்தையும் பணக்கார யோகத்தையும் திடீர் என்று மிகப்பெரிய ராஜாங்க பதவியில் கிடைக்கக்கூடிய ராஜயோகத்தை இந்த குரு பகவானும் சூரிய பகவானும் இந்த ஜாதருக்கு தந்து விடுவார். உங்கள் ராசிக்கு 5 கூடிய செவ்வாய் பகவான் 2ஆம் இடம் என்று சொல்லக்கூடிய சிம்ம ராசியில் வரும்பொழுது உங்களுக்கு முயற்சிகளால் பலிக்கும் யோகமும் முருகப்பெருமானின் திருவருளும் குலதெய்வத்தின் ஒருவருளும் கிடைத்து உங்கள் வாழ்க்கை எண்ணமயமாய் வண்ணமயமாய் மாறப்போகின்றது இந்த மாத காலகட்டங்களில். உங்கள் ராசிக்கு அஷ்டமத்தில் ராகு உட்கார்ந்து அந்த ராகுவை குருவும் பார்க்கும் பொழுது அஷ்டம ராகு எதிர்பாராத பணவரவுகளை கொடுத்து உங்களுக்கு அஷ்டலட்சுமி யோகத்தையும் கொடுத்து மிகப்பெரிய தனவரவு யோகத்தை தரப்போகிறாங்க. உங்களுக்கு சனீஸ்வர பகவான் 9ஆம் இடம் என்று சொல்லக்கூடிய பாக்கியத்தில் அமைந்து அந்த பாக்கியத்தில் உள்ள சனியினால் எதிர்பாராத வெளிநாட்டு கரன்சிகளையும் பங்கு வர்த்தக வருமானத்தையும் கொடுத்து உங்களை திக்குமுக்கார தெய்வங்களுக்கும் நல்ல அற்புதமான நிகழ்வுகளை இந்த சனி பகவானும் தரப்போகிறாங்க. உங்கள் ராசிக்கு 4க்கும் 11க்கும் உரிய சுக்கிர பகவான் 11ஆம் இடத்தில் ஆட்சி பெறும்போது சுகஸ்தானங்கள் அளவுக்கு அதிகமாக கிடத்து வாகன யோகம் திடீரென்று அமையப் போகிறது. திடீரென்று ஸ்திரச்சொத்து யோகம் அமைகிறது. சிலது மனைவெளி யோகமும் ஆண்களால் பெண்களால் யோகமும் பெண்களால் ஆண்களால் யோகமும் எதிர்பார்த்த தரவர்கள் கிடைக்கப்படும். ஆக மொத்தத்தில் இந்த மாதத்திற்குள் இந்த புதன் பகவானின் சூட்சமான யோகத்தினாலும் மற்ற கிரகங்களின் அனுகிரகத்தினாலும் இந்த கடகராசிக்காரர்களுக்கு மிகப்பெரிய சாதனையான மகத்தான மகாராஜ யோகம் அடித்து மிகப்பெரிய தனவந்தர் பட்டியலில் இந்த மாதத்திற்குள் இவர்கள் வருவது நிதர்சனமான உண்மை, உண்மை, உண்மை.